விரதங்களை அனுஷ்டிப்பதால ஏற்படும் நன்மைகள் குறித்து இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். விரதங்களை அனுஷ்டிப்பதால மனிதன் உடல், மனம் மற்றும் ஆன்மீகத்தில் பல நன்மைகள் பெற முடியும். இதை வழிமுறையாக பின்பற்றுவதால மனிதன் தனது உடலில் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதுடன் ஆன்மீக வளர்ச்சியையும் அடைய முடியும். இங்கு விரதங்களை அனுஷ்டிப்பதால சில முக்கிய நன்மைகளை பார்ப்போம். உடலின் ஆரோக்கியம், அதாவது உணவின் அடிப்படையில் சுத்தம். விரதம் என்பது சில நேரங்களில் உணவை மறுத்து உடலை சுத்தமாக பராமரிப்பதை ஊக்குவிக்கும். இது மலம், கழிவுப் பொருட்கள் உடலிலிருந்து வெளியேற்ற உதவுகிறது. உணவு மேல் கட்டுப்பாடு. சில வாரம் அல்லது தனி மனித விரதம் உடல் எடையை கட்டுப்படுத்த உதவும். இது உகந்த உணவு கொள்கைகளை பின்பற்ற உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். உள்ளுறுப்புகளை ஓய்வு பெற செய்யும். உணவு கடுமையாக சாப்பிடுவதன் மூலம் உடலுக்கு ஏற்படும் அழுத்தம் குறைகிறது. இது உடல் உறுப்புகளை ஓய்வு பெற செய்ய உதவுகிறது. அடுத்தது மனித உடல் மற்றும் மனம். மன அமைதி. விரதம் எடுத்தல் குறிப்பாக எந்தவொரு தீவிர உணவினை தவிர்த்து மனதின் கவனத்தை மேலும் அடிப்படையான மற்றும் ஆற்றலான செயல்களுக்கு திருப்புவதை ஊக்குவிக்கும். அதேபோல உணர்வுகளை கட்டுப்படுத்துதல். மனதில் உள்ள ஆர்வங்கள், கோபம் மற்றும் ஆசைகள் குறைகின்றன. இது ஒற்றுமையுடன் வாழ உதவும். மன அழுத்தம் குறைதல். விரதம் உடலில் உள்ள மன அழுத்தத்தை குறைக்க உதவும். ஏனெனில் அது மனதை பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு குளிர்ந்த சூழலை வழங்குகிறது. ஆன்மீக வளர்ச்சி. தியானம் மற்றும் பூஜை. விரதம் என்பது ஆன்மீக பயணத்தை ஊக்குவிக்கும் வழிமுறையாக மாறுகிறது. குறிப்பாக இந்த நேரத்தில் தியானம் அல்லது பிரார்த்தனை போன்ற ஆன்மீக செயல்கள் அதிகம் செய்யப்படுகின்றன. தனிமை மற்றும் பக்தி. விரதத்தை பரிசுத்த உணவு, தனிமை மற்றும் பக்தி செயல்களுடன் இணைத்து ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும். இதன் மூலம் தெய்வ ஒத்திகை மற்றும் ஆன்மீக சுத்திகரிப்புணர்வு ஏற்படும். அடுத்தது உள்ளார்ந்த ஒத்துழைப்பு மற்றும் பாசம். திறந்த மனம் மற்றும் அனுபவம். விரதம் எடுத்தால் மற்றவர்களுக்கு பாசத்தை கொடுப்பதில் உதவி செய்யும். இது உறவுகளின் மேல் உறுதியான ஆழமான இணைப்புகளை உருவாக்கி ஒருவருக்கொருவர் ஆர்வம், பரிவு ஆகியவற்றை ஊக்குவிக்க உதவுகிறது. உணவு பற்றிய அறிவு. உணவு மேலாண்மை. விரதம் செய்வதால் நாம் உணவின் உண்மையான தேவைகளை புரிந்து அதிலிருந்து கற்றுக்கொள்ளுகிறோம். இது உணவின் பயன்பாடு மற்றும் அதன் சமநிலையை மீறாமல் வாழ்வதற்கான அறிவு கொடுக்கும்.
ஆன்மீக சுத்தி மற்றும் பண்பாட்டு மரபு அந்தஸ்து அடைவது. அதாவது விரதம் என்பது உண்மையில் ஒற்றுமை, மரியாதை, ஆழ்ந்த பக்தி மற்றும் தியானத்துடன் அந்தஸ்து அடைவதற்கான வழியாக பார்க்கப்படுகிறது. பண்பாட்டு மரபில் பங்கு. தமிழர் மற்றும் இந்திய ஆன்மீக மரபுகளில் விரதங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கு முக்கியமான அங்கமாக திகழ்கின்றன. ஆசைகள் மற்றும் பாவங்களை குறைத்தல். ஆசைகள் தணிக்கவும். அதாவது விரதங்கள் உடல் மற்றும் மனம் மீது கட்டுப்பாட்டை ஏற்படுத்துவதன் மூலம் ஆசைகளை கட்டுப்படுத்த உதவும். இந்த உழைப்பின் மூலம் ஒருவர் தனது அநியாயமான ஆசைகளை சரி செய்யலாம். இந்த நன்மைகளுக்கு அடிப்படையாவது விரதம் என்பது தன்னிலையை பரிசுத்தப்படுத்தி வாழ்வின் அனைத்து அம்சங்களிலும் உயர்ந்த நிலையை காண வழிவகுக்கும்.